கற்பக தருவாய், கேட்பதை தருவாய், அற்புதம் புரியும் அருமறையோனே கணபதியே ஓம் கணபதியே அணிந்தருள்வாயே கணபதியே கணபதியே ஓம் கணபதியே அணிந்தருள்வாயே கணபதியே. திருமால் உந்தன் திருவடி பணிந்து.
அன்புடனே இன்பம் விழைந்தேறும் சித்தியும் சேர்ந்திடும் ஸ்ரீநாதனின் சக்தி கவசத்தினால்
தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்.
கருணை பொங்கும் கற்பக நிதியே, காலம் எல்லாம் ஆளும் கதியே, உருவ விந்தையே உலகின் நாதியே, பொய்யார வடிவாய் அசையும் அழகே, கருணை பொங்கும் கற்பக நிதியே, காலம் எல்லாம் ஆளும் கதி.
வேறுமாகி பலவேறு திருமேனி தரித்துக் கொண்டு புகழில் பொருள் நான்கனையும் இடர்த்தீ செய்த மணியோசை பாட நடமாடும் சிவபாலனே, நடையாட செவியாட விழியாட கரமாட வழிவாட அசைகின்ற கணநாதனே, இடையாட இடையோடு மணியாட மணியோசை பாட நடமாடும் சிவபாலனே, நடையாட செவியாட விழியாட கரமாட வழிவாட அசைகின்ற கணநாதனே, இடையாட இடையோடு மணியாட மணியோசை ஆட நடமாடும் சிவபாலனே.
பொதுமக்கள், கிராமவாசிகள், ட்ரிபிள் எக்ஸ் பவர் பாய்ஸ் நண்பர்கள், கோட்டை NMS நண்பர்கள், புளியாமரத்தை தொடர்ந்தவர் நண்பர்கள், மேற்கு தெரு மற்றும் கிழக்கு தெரு நண்பர்கள் அனைவரும் ஆலயத்தின் அருகே வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ரோட்டு தெரு நண்பர்கள் ஆலயத்திற்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அனைத்து நண்பர்களும் உடனடியாக ஆலயத்தின் அருகே வரவும். படையல் போடப்பட்டுள்ளது. அனைத்து நண்பர்களும் ஆலயத்தின் அருகே வந்து நின்று பூஜையை சிறப்பு தருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அனைத்து நண்பர்களும் ஓட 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 ஓட.
koliynur மற்றும் தொடர்நூர் நண்பர்கள் அனைவரும் உடனடியாக ஆலயத்தின் அருகில் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அனைவரையும் அழைத்து மகிழும் இத்தனை வருடமாக வழுக்க மரத்தின் சிங்கம் சீரும் சின்ன குட்டி அவர்கள் அனைவரையும் அழைத்து மகிழ்கின்றார்.
மூன்றாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு விநாயகர் சிலைக்கு பூஜை ஆரம்பித்திருப்பதால் கடைத்தெரு நண்பர்களும் கருணூர் நண்பர்களும் koliyanur பூசாரி எங்கிருந்தாலும் ஆலயத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பூசாரி வந்துட்டாரா? பூசாரி ராஜா எங்கிருந்தாலும் ஆலயத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பூசாரி ராஜா எங்கிருந்தாலும் ஆலயத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஜீவாவே தெரியல, மறைச்சிட்டான். ஜீவா ஜீவா ஃப்ரண்ட்ல வா. ஜீவா ஜீவா அப்பா பாப்பா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்றா.
ஒரே ஒரு குருக்கள் வராங்க.
கோட்டை நண்பர்கள் NMS நண்பர்கள் தயார் நிலையில் உள்ளனர். அடுத்தது கோட்டை நண்பர்கள் NMS நண்பர்கள் தயார் நிலையில் உள்ளனர். RGS நண்பர்களுடன் இணைந்து கோட்டை நண்பர்கள் மரம் ஏற தயார் நிலையில் இருக்கின்றனர். தண்ணியை சேவ் பண்ணுங்க, தண்ணி இல்ல பாரு. தொடர்ந்து நண்பர்கள் அவர்களுக்கு ஆதரவு தாருங்க. என்ன பாரு சத்தத்தை காணாம பாரு. தொடர்ந்து நண்பர்கள் என்ன சத்தத்தை காணாமே. ஸ்டார்ட் பண்ணுப்பா, டைம் பார்த்தாச்சு, ஸ்டார்ட் பண்ணு. பா, ஸ்டார்ட் பண்ணு, டைம் பார்த்தாச்சு, ஸ்டார்ட் பண்ணு. மணி 5:01 ஆகுது. பா, ஒரு வளையத்துக்கு வெளியில இருந்து தண்ணி அடிங்க, கிட்ட போய் அடிக்காதீங்க. மணி 5:01 ஆகுது. ஏறிட்டா ஏறிட்டாயா, தொடர்ந்து சிங்க ஏறிடுத்தியா. கரகோஷத்தை கிளப்பு, கரகோஷத்தை கிளப்பு, தொடர்ந்து சிங்க ஏறிடுச்சு. 9 பேருக்கு மேல ஏறினா செல்லாது. 9 பேருக்கு மேல ஏறினா செல்லாது. தண்ணி அடி, தண்ணி அடி, ஏத்தாம் பாரு, ஏத்தாம் பாரு. வச்சாய வேலை. இன்பசேகர் அவர்கள் எங்க இருந்தாலும் விநாயகர் சிலையாண்ட வரும். ரூபாய் 5000 கொடுத்த இன்பசேகர் எங்க இருந்தாலும் விநாயகர் சிலையாண்ட வரும். 5000த்துல 1000 தான் கொடுத்துருக்குதான், மீதி 4000 தரலையா, அதையும் சொல்லிட்டாங்க.
விஜய் அண்ணன் என்கின்ற ஜிவி டிஜிட்டல் ஸ்டுடியோவினுடைய உரிமையாளர் அவர்கள் விநாயகர் சிலை அருகே வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. டைம் பாரு, டைம் பாரு, முடிய போகுது. இன்னும் 2 வினாடிகளே உள்ளது. இன்னும் 2 நிமிடங்களே உள்ளது. அட்டா அட்டா தண்ணி அட்டி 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 அட்டி.
அடுத்த டீம் ட்ரிபிள் எக்ஸ் ராஜா ரெடியா இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏந்துங்க தொடர்ந்து ஒரு சிங்கம்.
அடுத்த அணி, அடுத்த
போட்டியில் கலந்து கொள்ளுமாறு விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்வோம். வழுக்க மரம் ஏற இருப்பவர்கள் 9 பேர் மட்டும் அங்க வழுக்க மரம் இருக்க ஏறவும். தண்ணி அடிக்கும் நண்பர்கள் அனைவரும் இடையிலிருந்து தண்ணி அடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தண்ணி அடிக்கும் நண்பர்கள் மண்ணுக்கு வெளியில இருந்து அடிக்கும் தண்ணிய. கிட்ட போயிட்டு யாரும் அடிக்க தேவையில்ல. மண்ணுக்கு வெளியில இருந்து அடிக்கும். யார் மேல அங்க டச் பண்ணாம தண்ணி அடிக்கும். இடையில இருந்து தண்ணி அடிக்கும். தண்ணி அடிக்கிற நண்பர்கள் தண்ணி அடிக்கிறவங்க இடையில நின்று தண்ணி அடிக்கும்பா. மண்ணுக்கு வெளியில இருந்து தண்ணி அடிக்கும்பா. ட்ரிபிள் எக்ஸ் நண்பர்கள் அனைவரையும் உற்சாகப்படுத்துமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறார். ட்ரிபிள் எக்ஸ் நண்பர்கள் அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். ட்ரிபிள் எக்ஸ் சார்பாக நமது மணி அவர்கள் கிட்ட நெருங்கிவிட்டார். கிட்ட நெருங்கிவிட்டார். இன்னும் தூக்கும்பா, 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 இன்னும் தூக்கும்பா. பார்த்து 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 தூக்குப்பா அவரா. இன்னும் தூக்குப்பா, இன்னும் கிட்ட தூக்குப்பா அவரா. பொறுமையா பொறுமையா நிதானமா நிதானமா போப்பா. நிதானமாக ஏறுவோம். கிட்ட ஏழாச்சு பார்ப்பா, கிட்ட ஏழாச்சு பார்ப்பா. ட்ரிபிள் எக்ஸ் நண்பர்கள், ட்ரிபிள் எக்ஸ் நண்பர்கள் தள்ளி விட்டார்கள், கீழே விழுந்து விட்டார்கள். அடுத்ததாக கோட்டையின் என்எம்எஸ் நண்பர்கள் வழுக்க மரத்துக்கிட்ட வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோட்டையின் என்எம்எஸ் நண்பர்கள் வழுக்க மரத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாரத தண்ணியில தண்ணி ரொப்பிங்கன்னா அப்புறம் ஏறலாம் வழுக்க மரத்துக்கு. தண்ணியில தண்ணி ரொப்பிக்கலாம் பாருங்க.
கோட்டை குரூப் வழுக்கு மரத்தாண்ட வந்துட்டார்களா? கோட்டை நண்பர்கள் 2 நிமிடம் பில்லா குரூப் தொடர்ந்து பில்லா குரூப் அடுத்தது வழுக்கு மரம் ஏறுவார்கள். அவர்களுக்கு இன்னும் மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து பில்லா குரூப் வழுக்கு மரத்துக்கிட்ட வரவும். 9 பேர்கள் தான் இருக்க வேண்டாம். காதில் பஞ்சு வச்சிருந்தா பஞ்சை எடுத்துட்டு உள்ள வரவும். பஞ்சு வச்சிருந்தா உள்ள எடுத்துட்டு வரவும். பஞ்சு வச்சிருந்தால் கோட்டை நண்பர்கள் நிறுத்தவும். கோட்டை நண்பர்கள் ஏற வேணாம். கோட்டை நண்பர்கள் மேலே ஏற வேண்டாம். பஞ்சு வச்சிருந்தா பஞ்சை எடுத்துட்டு மேலே ஏறவும். யாரா இருந்தாலும் பஞ்சை வச்சிருந்தா பஞ்சை எடுத்துட்டு ஏறவும். அடுத்ததாக தொடர்ந்து ஒரு பில்லா பாய்ஸ் நண்பர்கள் அடுத்து ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுவார்கள். கோட்டை நண்பர்கள் ஏறினதுக்கு அப்புறம் 5 நிமிடம் இருக்கிறது கோட்டை நண்பர்களுக்கு. அடுத்ததாக பில்லா பாய்ஸ் பில்லா நண்பர்கள், அடுத்தது பவர் பாய்ஸ் நண்பர்கள் அடுத்ததாக களமிறங்க உள்ளார்கள். 9 நபர்கள் தான் இருக்க வேண்டும் அங்க வழுக்கு மரம் ஏறதுகிட்ட. 5 நிமிடம் தான் உங்களுக்கு வந்துட்டீங்க, வழுக்கு மரத்துல ஏறிட்டீங்க. 5 நிமிஷம் தான் உங்களுக்கு டைம். 5 நிமிடம் தான். கோட்டை நண்பர்கள் மிகவும் ஆர்வமாக ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆர்வமாக அவர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோட்டையின் NMS நண்பர்கள் உற்சாகமாக ஏறிக் கொண்டிருக்கிறார்கள். தண்ணி அடிக்கும் நண்பர்கள் இடையிருந்து தண்ணி அடிக்குவோம், இடையிருந்து தண்ணி அடிக்குவோம் கேட்டுக்கொள்கிறோம். கோட்டை நண்பர்கள் மிகவும் உற்சாகமாக ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோட்டையின் NMS நண்பர்கள் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். தண்ணி அடிக்கும் நண்பர்கள் எடையிருந்து தண்ணி அடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எடையிருந்து தண்ணி அடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். 9 பேர் தான் ஏறினா அங்க 9 பேர் மேல ஏறினா ஏறக்கூடாது அங்க மேல வழுக்கு மரத்துல. கோட்டை நண்பர்கள் சரிந்து விட்டதால் அடுத்ததாக பில்லா குரூப் தொடர்ந்து பில்லா குரூப் நண்பர்கள் வழுக்கு மரத்திட்ட வரவும். கோட்டை நண்பர்கள் வெளியில் வரவும். அடுத்ததாக தொடர்ந்து பில்லா பாய்ஸ், பில்லா பாய்ஸ் நண்பர்கள் உடனடியாக வழுக்கு மரத்துக்கு வரவும். பில்லா பாய்ஸ் அடுத்ததாக ட்ரிபிள் எஸ் நண்பர்கள் மீண்டும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. தண்ணி பாரல் இல்லைன்னா தண்ணி நிரப்பிட்டு கேட்டு வருகிறார்கள். கிட்ட போயிட்டு தண்ணி அடிக்க வேணாம்.
எடை இருந்து தண்ணி அடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். வாய்ப்புகள் இன்னும் 3 அடிக்க உள்ளது. பவர் பாய்ஸ் நண்பர்கள் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். சுறுசுறுப்பாக ஏறிக்கொண்டிருக்கிறார்கள் பவர் பாய்ஸ் அணியினர். இந்த தடவை பவர் பாய்ஸ் அணி எடுத்துட்டு வரணும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. பொறுமையாக ஏறுவோம். சரிந்து விட்டார்கள் பவர் பாய்ஸ் நண்பர்கள். அடுத்ததாக தொடரனூர் பில்லா குரூப் நண்பர்கள். வழுக்கு மரம் ஏறும் நண்பர்கள்.
அடுத்தது செட்டியார் முரளி எங்க, செட்டியார் முரளி எங்க இருந்தாலும் வரும். ஏபிஜே செட்டியார் முரளி எங்க இருந்தாலும் வரும்.
சந்தோஷ நிகழ்ச்சி இது.
விழா நடத்துவது நட்புறவுக்காக மட்டுமே. அங்கே தொடர்ந்தனூரா koliynurஆ என்ற சண்டைகள் வேண்டாம். நண்பர்கள் அனைவரும் அவரவர்களுடைய வேலையை செய்யவும். நட்புறவுக்காக மட்டுமே விழா நடத்தப்படுகிறது. மீண்டும் மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு தொடர்ந்து நண்பர்களே ஏறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மீண்டும் பில்லா குரூப்பே ஏறுங்க. ஆனா எந்த விதமான சண்டை சச்சரவு வேண்டாம். நமக்குள் நட்பு மட்டுமே நீடிக்கட்டும். இவர்கள் ஏறி முடித்தவுடன் NMS நண்பர்கள் ஏறுவார்கள். இவர்கள் ஏறி முடித்தவுடன் NMS நண்பர்கள் ஏறுவார்கள். டைம் பார்த்தாச்சு. தொடர்ந்து ஒரு சிங்க ஏறிட்டாயா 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 ஏறிட்டாயா.
நீங்க களை எடுத்தா.
அடுத்ததாக NMS நண்பர்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும். NMS நண்பர்கள் வழுக்க மரத்தாண்ட வாங்க.
அடுத்தபடியாக ட்ரிபிள் எக்ஸ் நண்பர்கள் வழுக்கு மரத்தை வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ட்ரிபிள் எக்ஸ் நண்பர்கள், அதுக்கு அடுத்தபடியாக என்எம்எஸ் கோட்டையின் என்எம்எஸ் நண்பர்கள் அடுத்தபடியாக வழுக்கு மரம் ஏற உள்ளதால் அவர்கள் கிட்ட வழுக்கு மரத்தை வருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். ட்ரிபிள் எஸ் நண்பர்கள்.
ஹலோ, பூரிக்கோட்டை அவர்கள் மேடைக்கு வரவும்.
ஏம்பா விநாயகர் ஸ்வீட்ஸ்ல சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறாங்கப்பா, அவங்க எத்தனை வரும்பா? மன்னிக்கவும், சங்கீதா ஸ்வீட்ஸ்ல டிஃபன் செஞ்சு வச்சுக்கிறாங்களாம்பா, பிரசாதம் செஞ்சு வச்சுக்கிறாங்கப்பா, அது எடுத்துன்னு வர நண்பர்களை ஏபிஜே நண்பர்கள் எங்க இருக்கிறாங்க? ஏபிஜே நண்பர்கள் விநாயகர் சன்னதிக்கு வருமாறு கேட்டுக்கிறார்கள். ட்ரிபிள் எஸ் நண்பர்கள் உற்சாகமாக கொண்டு ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். தண்ணியை எடையிருந்து ஊத்துங்கப்பா, மூஞ்சி அடிக்கிற தண்ணியை எடையிருந்து அடிங்கப்பா, கிட்ட போய் அடிக்காதீங்கப்பா. ஏம்பா லாலா சதீஷ் கிட்ட போய் அடிக்காதப்பா, எடையிருந்து அடிப்பா. சதீஷ் எங்க கிட்ட போய் அடிக்காதீங்கப்பா, யார் மேலையா எடையிருந்து அடிங்கப்பா. ட்ரிபிள் எஸ் நண்பர்கள் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். ட்ரிபிள் எஸ் நண்பர்கள் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள், சுறுசுறுப்பாக ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சரிந்து கொண்டு கொண்டு சரிந்து விட்டார்கள். அடுத்ததாக கோட்டையின் என்எம்எஸ் நண்பர்கள் மருத்துவ மருத்துவர் ரெடியாக மார்க்கெட் கொள்கிறார்கள். கோட்டையின் என்எம்எஸ் நண்பர்கள் தயாராக மார்க்கெட் கொள்கிறார்கள். அடுத்தபடியாக ஃபயர் வாய்ஸ் நண்பர்கள், சின்ன பசங்க தான் ஃபயர் வாய்ஸ் நண்பர்கள் 18 பேர் அவங்க ஏறாங்கப்பா. தண்ணி சின்ன கோட்டையின் என்எம்எஸ் நண்பர்கள் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள், மிகவும் சுறுசுறுப்பாக ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். தண்ணி அடிக்கிறத கிட்ட போய் அடிக்க தேவையில்லப்பா, கிட்ட போய் அடிக்க தேவையில்லப்பா, எடை இருந்து அடிக்கலாம்ப்பா. இன்னும் வழுக்கு மரம் யாரும் எடுக்கலப்பா. அடுத்த அடிக்கு உற்சாகப்படுத்த மார்க்கெட் கொள்கிறோம்.
மாட்டு வண்டி சங்க தலைவர் மகன்
விறுவிறுப்பாக ஏறிக்கொண்டிருக்கிறார்கள்.
அட்டகத்தி சுந்தரமூர்த்தி அவர்கள் மேலே ஏறவும்.
அவர்கள் கோட்டையின் என்எம்எஸ் நண்பர்கள் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை உற்சாகப்படுத்த மார்க்கெட்டுகள் தண்ணியை எடையிருந்து அடிக்கப்பா ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த தடவை கோட்டை நண்பர்கள் எடுத்துட்டார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறார்கள். கோட்டை நண்பர்கள் எடுத்துட்டார்கள் என்று எடுக்கப்படுகிறார்கள்.
கோட்டை நண்பர்கள் சரிந்து விட்டார்கள், சரிந்து விட்டார்கள். அடுத்ததாக ஃபயர் பாய்ஸ் நண்பர்கள்.
தண்ணி அடி, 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 தண்ணி அடி. பவர் பாய்ஸ் தண்ணி அடி, பவர் பாய்ஸ் தண்ணி அடி, தண்ணி அடி, தண்ணி அடி, தண்ணி அடி, தண்ணி அடி. டைம் ஆக போகுது பாரு, டைம் ஆக போகுது பாரு, டைம் ஆக போகுது. வேலை முடிஞ்சது. அடுத்த அணி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ட்ரிபிள் எக்ஸ் நண்பர்கள் ஏறுங்க, ட்ரிபிள் எக்ஸ் நண்பர்கள் ஏறுங்க. அடுத்தது ட்ரிபிள் எக்ஸ் நண்பர்கள் ஏறுங்க. கோட்டை நண்பர்கள் தயாரா இருங்க, கோட்டை நண்பர்கள் ஏறலாம்.
அடுத்ததாக என்ன கோட்டை நண்பர்கள் அடுத்த வாரம் இதுவும் இல்லைன்னா அடுத்ததாக 11 பேர் கொண்ட குழு வழுக்கு மரம் ஏறுவார்கள். கோட்டையின் என்எம்எஸ் நண்பர்கள் வழுக்கு மரம் ஏற ரெடியாக இருக்கும். வழுக்கு மரம் ஏறினதுக்கு அப்புறம் பிரசாதம் இருக்கின்றது.